One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு சுவையான தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு வந்ததுக்கப்புறம் திருமணம் வந்து குறிப்பிட்ட காலகட்டத்தில் நடக்கணும் இல்லையா? இது தள்ளி போகிறது வந்து ஏதோ அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா நடக்கிற காலம்லாம் போய் இன்றைக்கி திருமணம் ஃபுல்லாகவே தள்ளி போகுது. ஆணுக்கும் தள்ளி போகுது, பெண்ணுக்கும் தள்ளி போகுது. அப்படி இதுக்கு என்ன முக்கியமான காரணம், இதை எப்படி சரி செய்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணலாம் முடியாது, சில விஷயங்களை சொல்லலாம் ஆலோசனையாக. ஏன்னா இது இன்றைக்கி வந்து ஒருத்தவங்களோட ரெண்டு பேரோட பிரச்சனைகள் இல்லை. இந்த மேட்ரிமோனியலை பார்த்தீங்கன்னா எல்லா சமூகங்களில் வரைக்கும் matrimonial புத்தகங்களாக பார்த்தாலும் சரி, இல்லை இந்த matrimonial கம்பெனிஸில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு, முப்பத்தெட்டு வயசு, நாற்பது வயசில் உள்ள ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகாமல் தான் இருக்குது. இது என்னதான் அப்படின்னு பார்க்க வேண்டிய போது பல பிரச்சனைகளை நாம் சொல்கிறோம். இப்போது கிராமங்களில் போய் ஜோதிடர்கள்ட்ட கேட்டோன்னா எடுத்தோன்னே இது செவ்வாய் தோஷம், நாகதோஷம், இதை தவிர அவங்களுக்கு வேறு எதுவுமே சொல்ல தெரியாது. செவ்வாய் தோஷங்கிறது ஒரு தோஷமே இல்லைங்கிறத நம்ம ஏற்கனவே ஒரு நம்மளோட வீடியோவில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கோம். அடுத்தது நாகதோஷம் அப்படின்னு சொல்லும்போது நாகதோஷங்கிறது எல்லாருக்குமே தோஷம் உண்டு. ஏன்னா ஒரு ராகு எங்கே இருக்கோ அங்கேருந்து ஏழாம் இடத்துல கேது இருக்கும், கேது எங்கே இருக்கோ அதுலேருந்து ராகு இருக்கும். இந்த மூணு ஆறு பத்து பதினொன்று தவிர மற்ற எல்லா இடங்கள்ல இருந்தாலும் தோஷம்தான் சொல்கிறோம். ராகு நல்ல இடத்துல இருந்தால் கேது அப்புறம் வந்து கெட்ட இடத்துல தான் இருக்கும், கேது நல்ல இடத்துல இருந்தால் ராகு இன்னொரு மாறுபட்ட இடத்துல தான் இருக்கும். அப்போ நாகதோஷங்கிறது பிறக்கிறவங்க தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு இந்த நாகதோஷங்கிறது உண்டு. அதனால் அதையும் பெருசாக எடுத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோம். அடுத்து இதையும் மீறி என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கர்மதோஷம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கான்செப்ட் இருக்குது. இன்னும் உள்ள சில தோஷங்களும் இருக்குது. இந்த தோஷங்கள் அப்படின்னு பேசினாலே என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏற்கனவே வந்து அறகுறையாக பார்க்குற பல பேர் இதில் எப்படியெல்லாம் தோஷத்தை கண்டுபிடிக்கலாம், ஏன்னா அந்த தோஷத்தை கண்டுபிடிச்சாதான் வந்து உங்களுக்கு வந்து அது மூலமாக வருமானம் கிடைக்கும் இல்லையா? நோய் இருந்தால் தான் நம்ம மருத்துவம் செய்ய முடியும். நோயே இல்லைன்னு தெரியாதனால ஏதாவது ஒரு நோயை கண்டுபிடிப்போம், இந்த தோஷத்தை பெருசு பண்ணி பேசுவோம். இப்போது செவ்வாய் தோஷம் நாகதோஷத்தில் நீங்கள் இந்த matrimonial கீழே போட்டிருக்கான், இது வந்து பரிகாரம் செய்து முடிச்சாச்சு அப்படின்னு போடுவாங்க. அது எப்படி என்ன கணக்குன்னே தெரியல. நிறைய படித்தவர்கள் தான் அவங்க போடுறாங்க. இப்போது நாகதோஷம் உள்ளவங்களுக்கோ செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கோ அவங்க சொன்ன பரிகாரத்தை பண்ணிவிட்டா மூணாவது கட்டத்தில் இருக்கிற செவ்வாய் நாலாவது கட்டத்துக்கு ஓடி போடுவாரா, இல்லை நாலாவது கட்டத்தில் இருக்கிற செவ்வாய் அஞ்சாவது கட்டத்துக்கு ஓடி போடுவாரா? ஓட மாட்டார். பிறந்தப்ப என்னென்ன கிரகங்கள் அங்கங்கே இருக்கோ அங்கங்கே தான் இருக்கும். இது எல்லாருக்குமே உண்டு தோஷம். ஒரு ஒரு ஜாதகத்தை எடுத்திங்கன்னா யோகங்களும் இருக்கும், தோஷங்களும் இருக்கும். இதில் எந்த பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குங்கிறத பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும். கர்மதோஷம் உள்ளவர்களுக்கும் திருமணம் பாதிக்கப்படுது, தள்ளி போகுது, டைவர்ஸ் ஆகி இன்னொரு மறுமணம் செய்யக்கூடிய சில சூழ்நிலைகள் வருது. சில பேருக்கு திருமணமே நடக்கலை, இப்படியெல்லாம் நிறைய போகுது. இதை தவிர திருமணம் நடக்காமல் போகிறது ஒரு பக்கம், அதுக்கப்புறம் சேர்ந்து வாழ முடியாத போகிற பிரச்சனை, அதுக்கப்புறம் எத்தனை திருமணம் பண்ணாலுமே பாதிக்கப்படக்கூடியது ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு. இது வந்து இது ஒரு தனிப்பட்ட இவங்களுக்கு தான் உண்டு அவங்களுக்கு தான் உண்டுன்னு இல்லை. ரொம்ப வசதியான குடும்பத்தில் பிறந்தவங்களுக்கும் உண்டு, சாதாரண ஏழையான குடும்பத்தில் பிறந்தவங்களுக்கும் உண்டு. இது ஏன் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. திருமணம் ஏன் தள்ளி போகுது சரி, ரைட்டு. முதல் விஷயம், ஒரு காலத்தில் வந்து ஆண்கள் மட்டும்தான் வேலைக்கு போவாங்க, உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்கல்ல, இன்றைக்கி அந்த மாதிரி சொல்ல முடியுமா? பெண்கள் எல்லாம் எப்படி இருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணம் செய்து கொடுத்துட்டாங்கன்னா கிட்டத்தட்ட அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு சொல்லப்படாத ஒரு அடிமை மாதிரி தான். வீட்டில் உள்ளவங்களுக்கு அத்தனை பேர் வேலை செஞ்சு கொடுக்கணும், மாமனார் மாமியாருக்கு செஞ்சு கொடுக்கணும், கொழுந்தனுக்கு தேவையானதை செய்யணும், நாத்தனாருக்கு தேவையானதை செய்யணும், எல்லாத்தையும் செஞ்சுட்டு குழந்தைகளை பெற்று வளர்க்கக்கூடிய ஒரு எந்திரம் மாதிரியே இருந்த ஒரு பெண் நிலை காலப்போக்கில் அது மாறி இருக்குது. அது மாறி இருக்குன்னா அதை நல்லதுன்னு தான் சொல்லணும். மாற்றங்களை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். பெண்கள் நிறைய படிக்க ஆரம்பித்தாங்க, ஆண்களுக்கு நிகராக பெண்களும் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவன் எப்படி இருக்கணுங்கிறத இன்றைக்கி நிபந்தனை விதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி ஆண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. அப்போது இந்த பொருளாதார சூழ்நிலைகள் வந்து இன்றைக்கி வந்து மேற்கத்திய கலாச்சாரத்தோட தாக்குதல்னால ஒரு வகையில் பொருளாதார சுதந்திரம்ங்கிறது நல்லதாக இருந்தால் கூட, இன்னொரு வகையில் இந்த மாதிரி இந்த திருமண உறவுகள் இந்த மாதிரியெல்லாம் வந்து உடனடியாக முடிவெடுக்க முடியாத ஒரு சூழல், அதாவது செக்யூரிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்தால் எல்லாருமே யோசிக்கிறோம், இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், அடுத்தது இந்த ஆணை கல்யாணம் பண்ணிக்கணும். பெண்ணோட ஒரே வீட்டில் சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணு ஒரே பெண்ணாக இருக்கும், படிச்சிருக்கும், வேலைக்கு போவோம். அந்த பெண்ணோட அம்மா அப்பாவை யார் காப்பாற்றுறதுங்கிற ஒரு கவலை வருது இல்லை. இந்த மாதிரி பல கண்டிஷன்ஸ். அடுத்தது பெண்கள் ஆண்களை விட பெண்கள் அதிக அளவுக்கு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தனக்கான மணமகனை தானே தேர்வு கொண்டு செய்யக்கூடிய சூழ்நிலையும் இன்றைக்கி வந்துடுச்சு. ஆண் வந்து ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கிற மாதிரி பெண்ணும் தனக்கான ஆணை வந்து தேர்ந்தெடுக்கிற மாதிரி அவங்களுக்கு அந்த சுதந்திரமும் கிடைச்சிருக்கு. இது தவறுன்னு சொல்ல முடியாது. காலப்போக்கில் எல்லாமே மாறிட்டு வரும்போது அப்படி பார்க்கும்போது ஒரு பக்கம் இந்த வாய்ப்புகளே இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணுறீங்க, நல்லா சம்பாதிக்கிறோம், ஒரு லட்சம் சம்பாதிக்கிறோம். தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கூட பார்த்தாங்க, ஐடி மாப்பிள்ளைக்கு தான் டிமாண்ட் அதிகமாக இருக்குங்கிற மாதிரி ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க, ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க, சொந்தமாக வீடு இருக்குது, நல்ல பொசிஷன் இருக்குது, ஆனாலும் கல்யாணம் ஆக மாட்டேது, ஏதோ தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குங்கிறாங்க. அதே மாதிரி பெண்களுக்கும் அதே மாதிரி நல்லா படிச்சிருக்கு, நல்ல பொண்ணு, நல்லா சம்பாதிக்குது, நல்ல ஸ்டேட்டஸ், ஆனாலும் சரியாக வந்து திருமணம் அமையலையே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிக்கும்போது இந்த நம்மளுடைய புறச்சூழல்களை எல்லாம் தாண்டி ஜாதகத்தில் சில முக்கியமான சூழல்கள்லாம் இருக்குது. மீனை பிடிச்சி உங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுக்கக்கூடாது, மீன் பிடிக்கிறது எப்படின்னு கற்றுக் கொடுக்குறதா நான் சொல்ல முடியுமே தவிர எல்லோரும் ஒரு ஒரு வீட்டுக்கு நம்மளால் மீன் பிடிச்சி கொடுக்க முடியாதுல்ல. ஏன்னா இந்த துன்பங்களை எல்லாம் நானும் இப்போ கடந்து வந்தவன் தான், நானும் ஒரு மனிதன் தானே. என்னோடய வாழ்க்கையில் என்னோடய சுற்றி உள்ளவங்க எல்லோரும் எப்படி எப்படிலாம் பாதிக்கப்படுறாங்கன்னு பார்த்துட்டு தானே வரோம். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து குறிப்பிட்ட வயசில் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வயசுக்குள்ளே திருமணம் ஆகிட்டா நல்லது. சரி, இன்றைக்கி பொண்ணுங்க படிக்க ஆரம்பித்ததுனால முப்பது முப்பத்தி மூணு இப்படியும் திருமணம் செய்துக்கிட்டால் நல்லது. எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஆனாலும் சரியான பொண்ணு அமையல, சரியான மாப்பிள்ளை அமையல, திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. ஓகேன்னு சொல்லிட்டு போகிறாங்க, நாங்கள் போய் சொல்கிறோங்கிறாங்க, பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்படி பல இடங்களில் சொல்கிறாங்க. இந்த ஜாதகத்தில் வாங்கி பார்க்கும்போது சில பேருக்கு எளிமையாக கல்யாணம் நடந்துடுது, விரைவாக கல்யாணம் நடந்தது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டைவர்ஸ் ஆகிட்டு வந்துடுறாங்க, குழந்தைகளோடு வராங்க. குழந்தைகளோட எதிர்காலத்தை நம்ம சிந்திக்க வேண்டியதாக இருக்குது. பொருளாதார ஸ்டேட்டஸ் கருதி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் மனம் ஒத்து இந்த வாழ்க்கை இல்லாத போது அவங்களுக்குன்னு ஒரு மகிழ்ச்சியை சிங்க சிந்திக்கத்தானே வேண்டியிருக்கு, பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டுமே.
அப்படி பிரிய வேண்டியதாக இருக்குது. இன்னும் சில பேருக்கு ஏதாவது ஒரு கல்யாணம் நடந்தால் பரவாயில்லைங்கிற மாதிரி யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் ஜோதிட ரீதியாக பல காரணங்கள் இருக்குது. நம்மளால் வந்து பெரிய ஹை எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுட்டு போயிடுறோம். இப்போ திருமணம்னு வரும்போது ஒரு பத்து கண்டிஷன் போடுவோம். அந்த வேலைக்கு போய் அந்த பொசிஷன் வந்து ஓரளவு இந்த குடும்பத்தை காப்பாற்றலாங்கிற சங்கி கண்டிஷன் வரும்போது ஒரு ஒரு வருஷமாக ஒரு ஒரு கண்டிஷன் அப்படியே வித்ட்ரா பண்ணிக்கிட்டே போய் கடைசியில் ஏதாவது ஒன்று முடிஞ்சால் போதுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வந்துடுறோம். பெண்ணுக்கு மட்டுமல்ல ஆணுக்கும் இதே கதி தான். இது ஜாதக ரீதியாக சில குறைபாடுகள்லாம் இருக்குது. நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வரக்கூடிய மனைவியோ இல்லை ஒரு கணவனோ உங்களை விட ஒரு ஸ்டெப்பு கம்மியாக தான் இருப்பாங்க, வயசு வித்தியாசம் இவ்வளவு இருக்கும், இல்லை வந்து மாற்று பிரிவாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வந்து இன்டர்காஸ்ட் marriage பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இது வந்து காதல் திருமணம் ஒத்து வராது. இப்படி பல கண்டிஷன்ஸ். இதெல்லாம் யாராவது கேட்பாங்களா? சொன்னால் கேட்பாங்களா? அந்த காலத்தெல்லாம் பார்த்திங்கன்னா பொண்ணே போய் மாப்பிள்ளையை பார்க்க முடியாது, மாப்பிள்ளையும் பொண்ணு பார்க்க முடியாது. பொண்ணு வீட்டில் இருக்கிறவங்க வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு பார்ப்பாங்க, மாப்பிள்ளை வீட்டில் இருக்கிறவங்க பொண்ணு வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் ஓகே பண்ணி தான் அதுக்கப்புறம் கல்யாணத்தில் தான் பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துக்கும். அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையும் பேசிக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள்லாம் ஆகுமா, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இந்த நிலை இருக்கும்போது திருமணங்கிறது பிரச்சனை இல்லாமல் வந்து இன்றைக்கி அப்படி இல்லையே. நாம் எல்லாத்தையும் பொருளாதாரத்தை சார்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டோம். நம்மளுடைய ஸ்டேட்டஸை சார்ந்து சிந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கோம். அதையும் தாண்டி கிரகங்களும் நமக்கு வழிவிடணும் இல்லையா? அப்போ திருமணத்தை பாதிக்கிறது செவ்வாய் தோஷம் நாகதோஷம் மட்டுமே அல்ல. கிரகங்கள் வந்து அவங்க ஜாதகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய விதம், அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்தானம்னு சொல்கிறோம்ல, அப்புறம் ஒரு கிரகத்துக்கும் இன்னொரு கிரகத்துக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய தொடர்பு, இதெல்லாம் வச்சு தான் சொல்ல முடியும். நல்ல எதிர்பார்ப்போடு இருந்து இந்த திருமண வாழ்க்கை சரியில்லைன்னு நம்ம சொல்ல முடியுமா? ரெண்டாவது, இறைவனுடைய படைப்பில் எல்லாம் உயிர்கள் தானே, எல்லாருக்கும் ஒரு ஒரு ஜாதகம் இருக்கும். இது சிறந்த ஜாதகம், அது சரியில்லாத ஜாதகம், இது வேஸ்ட்டு ஜாதகம், இப்படியெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாது. சொல்லக்கூடிய தகுதி நமக்கு கிடையாது. கடவுளோட படைப்பு, இயற்கையோட படைப்பு, பிரம்மனோட படைப்பு, எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. இந்த படைப்புங்கிறது கடவுள் படைப்பு. அப்போ திருமணத்துக்கு தடைகள் ஏற்படுறதுக்கும் திருமணம் தள்ளி போகிறதுக்கும் நீண்ட காலம் கால இடைவெளி வர்றதுக்கும் நிறைய காரணங்கள் இருக்குது. அதனால் இதெல்லாம் கடந்து பார்க்கணுன்னா நீங்கள் தேடுங்க. நான் வேணாம்லாம் சொல்லலை. நான் சின்ன சின்ன டிப்ஸு மூணு மூணு நாலு டிப்ஸு சொல்லிட்டேன் நான். இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷத்துக்கு பிறந்தவர்கள் நிறைய பேருக்கு இந்த திருமண பாதிப்பு இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்போ ஒரு ஒரு ஜாதகத்திலும் ஒரு ஒரு மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அதை என்னென்னு பார்த்து சரி பண்ணணும் முடிஞ்ச வரைக்கும். இப்போ உடம்பு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட போகிறோம், ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரு. சரிங்க இந்த மருந்து சாப்பிட்டா உடனே சரியாயிடுமான்னு கேட்க முடியாதுல்ல. அவரும் மனிதர் தானே, அவரும் படித்தது அவருடைய அனுபவத்தில் சில விஷயங்களை சொல்லுவார், இல்லாட்டி இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் கொடுப்பார். இப்படி தான் இது வந்து ஒரு தொடர் ஓட்டம் தான். அதனால் திருமணம் தள்ளி போகிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது, திருமணம் தடைப்படுவதற்கும் பல காரணங்கள் இருக்குது. ஏதோ ஒரு காரணத்தை பிடிச்சிக்கிட்டு இதனால் நடக்கலைன்னு சொல்லக்கூடாது. இந்த கோயிலுக்கு போனால் எல்லோரும் கல்யாணம் ஆயிரும்னு சொல்ல முடியாது. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு உயிரும் தனித்தனி உயிர். தாயானாலும் பிள்ளையானாலும் வாயும் வயிறும் வேறு இருக்கு இல்லையா? அதனால் அதை பார்த்து பார்த்து அனலைஸ் பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம இதை வந்து உங்களுக்கு ஒரு அவேர்னஸாக தான் நான் சொல்கிறேனே தவிர இது உயர்ந்த ஜாதகம் இது தவிர்க்கிற ஜாதகம்னு சொல்லலை. மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.